வணக்கம். சுரைக்காயில் உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சுரைக்காயை வந்து நம்ம வந்து கம்மியாக எடை போட்டுறக்கூடாது. சுரைக்காயினால் என்னென்ன பலன்றதை பார்க்கலாமா? உடல் எடையை குறைக்க உதவுகிறது, இதயத்தை மிகவும் பாதுகாப்பாக வைக்க உதவுகிறது, நீர்ச்சத்து குறைபாட்டையும் நீக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, செரிமான பிரச்சனை எதனால் இருந்ததுன்னா அதை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையும் தீர்க்க உதவுகிறது, சிறுநீரக ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. எங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் கூட நம்ம வந்து காலில் வந்து வீக்கம் வரும், அந்த வீக்கத்தை குறைக்கவும் இது உதவுகிறது. நம்ம வந்து சுரைக்காயை நம்ம எப்படி வேணால் கூட்டாவோ இல்லைன்னா இந்த மாதிரி தோசையாவோ இல்லை அடை, சாம்பார் இந்த மாதிரி நம்ம வந்து இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம வந்து சூப் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி இதை பலவிதமாக யூஸ் பண்ணி நம்ம இந்த சுரைக்காயை நம்ம உட்கொண்டால் ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சுரைக்காயை வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.